உசிரே நீதானே, நீதானே நடலா.
பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன் நீ வருவாயென. தென்றலாக நீ வருவாயா, ஜன்னலாகிறேன்.
ஹில்ஸ்லேருந்து நாலரை கிலோமீட்டரில் சிஎம்டி அப்ரூவ்ட்லேயே விலை குறைஞ்சது இந்த இடம் தாங்க. முப்பது அடி ரோட்டில் ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. அதில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இருபத்தி நாலு அடி ரோட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டுங்க. இதில் எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா கூட பதினோரு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான் வருங்க. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றம்பது அவ்வளோதான் விலையும். ரேட்டும் கம்மி. ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம் இது. Direct sale, no commission, no brokerage. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். நாலஞ்சு பிளாட் தாங்க இருக்குது மொத்தமே. வந்து பாருங்கள், புக் பண்ணுங்கள், அழகான ஒரு வீடு கட்டுங்க. நன்றி.